வாழ்க்கையில் இசையானது முக்கிய பங்கு வகிக்கின்றது. அந்த வகையில் மனிதன் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை இசையோடே வாழ்கின்றான் என்பதற்கு சான்றாக கிராமிய இசையான நாட்டார் இசையிலிருந்து மனிதன் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரையான இசையுடன் இசையுடன் அமைந்த சில பாடல்களை நானும் எனது மாணவர்கள் மாணவிகளும் சேர்ந்து உங்களுக்கு தொகுத்து வழங்க உள்ளோம். அந்த வகையில் குழந்தை பிறந்தவுடன் மருத்துவிச்சியினால் மருத்துவிச்சி பாடலும், பின்பு தாலாட்டப்படும் பொழுது தாலாட்டு பாடலும், அதன் பிறகு குழந்தை விளையாடும் பொழுது விளையாட்டு பாடலும், அதன் பிறகு அவர்கள் தங்களுக்காக ஒரு வேலைக்கு செல்லும் பொழுது தொழிற்பாடலும், அந்த தொழில் முடித்து அவர்கள் வாழ்க்கையில் நுழையும் போது பொழுது நலங்கு பாடலும், அதன் பிறகு அவர்கள் எல்லாம் முடிந்துவிட்டு இவ்வுலகை நீட்டவுடன் ஒப்பாரி பாடலாக இறந்தவுடனும் இசை வாழும் என்பதற்கு சான்றாக கிராமிய இசையானது மனிதனுடன் பின்னி பிணைந்துள்ளது. அதனை நாம் இப்போது உங்களுக்கு இசையுடனும் அசைவுடனும் உங்களுக்கு தரவிளைகின்றோம்.
மருத்துவிச்சி பாடல். குழந்தை பிறந்தவுடன் வயதான பாட்டியொருவர் பிறந்த குழந்தையினை கையில் ஏந்தி கொண்டு அந்த குழந்தையின் தகப்பனின் பெருமையினையும் தாயினுடைய பெருமையினையும் அவரது உற்றார் உறவினர்களின் பெருமையினையும் கூறி பாடுவதே மருத்துவிச்சி பாடலாகும்.
உற்றாரும் சுற்றாரும் வாழ வேண்டும், ஆச்சியும் அப்பனும் வாழ வேண்டும், அம்மானும் மாமியும் வாழ வேண்டும். அரிசி பொதியோடும் வந்தீரோ தம்பி, அரிசி மலை நாடும் கண்டீரோ தம்பி. அரிசி பொதியோடும் வந்தீரோ தம்பி, அரிசி மலை நாடும் கண்டீரோ தம்பி. நெல்லு பொதியோடும் வந்தீரோ தம்பி, நெல்லும் மலை நாடும் கண்டீரோ தம்பி. நெல்லு பொதியோடும் வந்தீரோ தம்பி, நெல்லும் மலை நாடும் கண்டீரோ தம்பி.
அரிசி பொதியோடும் வந்தீரோ தம்பி, மஞ்சள் மலை நாடும் கண்டீரோ தம்பி.
மஞ்சள்
மஞ்சள் பொதியோடும் வந்தீரோ தம்பி, மஞ்சள் மலை நாடும் கண்டீரோ தம்பி. அரிசி பொதியோடும் வந்தீரோ தம்பி, அரிசி மலை நாடும் கண்டீரோ தம்பி. நெல்லு பொதியோடும் வந்தீரோ தம்பி, நெல்லும் மலை நாடும் கண்டீரோ தம்பி. மஞ்சள் பொதியோடும் வந்தீரோ தம்பி, மஞ்சள் மலை நாடும் கண்டீரோ தம்பி.
மஞ்சள் பொதியோடும் வந்தீரோ தம்பி, மஞ்சள் மலை நாடும் கண்டீரோ தம்பி.
அருட்டு வித்தை பாடலினை தொடர்ந்து குழந்தை உறங்க வைப்பதற்காக தாய், தந்தை, மாமன், மாமி, பாட்டன், பாட்டி அவர்களுடைய கையில் தவழும் பொழுது அவர்களினால் தாலாட்டு பாடி உறங்க வைக்கப்படும் பாடல் தாலாட்டு பாடல். இந்த தாலாட்டு பாடலானது நீலாம்பரி ராகத்திலும் ஜதுலகாம்போதி ராகத்திலும் பெரும்பாலும் பாடப்பட்டு வருகின்றது. கோயில் திருவிழா காலங்களில் இறைவன் இறைவியரையும் இவ்வாறு தாலாட்டு பாடி உறங்க வைப்பதை நாம் நேரடியாக காண்கின்றோம். அந்த வகையில் ஆராரோ ஆரிரரோ எனும் அடியினை எடுத்து மார்பிலோ தோளிலோ வைத்து தட்டி தூங்க வைக்கும் பாடல் தாலாட்டு பாடல்.
ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ. கண்ணே மணி உறங்கு, கானகத்து வண்டுறங்கு, பொன்னு மணி உறங்கு, உமரமே நீ உறங்கு. ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ ஆராரோ ஆரிரரோ.